பாவமாகிய ஆபேனின் மேடைகள் அழிக்கப்படும். முட்செடிகளும் முட்பூண்டுகளும் அவர்கள் பலிபீடங்களின் மேல் முளைக்கும். பர்வதங்களை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும், குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்றும் சொல்லுவார்கள்.
இது வந்து ஒரு பெரிய அழிவு நடக்க போகிறதான சம்பவத்தில் அவங்க போய் பதுங்கி கொள்றாங்க. எல்லாரும் மலைகளுக்கு ஓடி போறாங்க. அடுத்து இன்னும் சில வருஷங்கள்ல இது நடக்க போகுது. ஸோ இந்த காரியத்தை தான் அங்கே முன்குறிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க அதை செய்யறாங்கன்ட்டு இது மொத்தம் மூணு இடத்துல பைபிள் ஆண்டவர் சொல்வார். இன்னொரு இடம் ஏசாயா புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க பார்ப்போம். ரெண்டு பத்து.
கர்த்தரின் பயங்கரத்துக்கும் அவருடைய மகிமை பிரதாபத்திற்கும் விலகி நீ கன்மலையில் ஒதுங்கி மண்ணில் ஒளித்துக்கொள்.
நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த மூணு இடத்துலையும் ஒரு விஷயத்த சொல்றாரு, மிக முக்கியமாக ஒரு அழிவு வருகிற காலத்தை குறித்து. ஆனா இதை ஸ்பிரிச்சுவலி எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரியதான எந்த ஒரு அழிவு வரும்போதும் அவர்கள் கண்மலையிலே போய் பதுங்கிக் கொள்வது பழக்கம். இன்னைக்கு நாம மலையின் அனுபவத்துக்கு எங்க வரோம், எப்ப கண்மலைக்குள்ள வரோம் அப்படின்னா, முதல்ல வந்தவன் ஆசீர்வாதத்துக்கு வந்தவன், ரெண்டாவது வந்தவன் பாதுகாப்புக்கு வந்தவன். எப்ப பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் இவன் பயங்கர ஸ்பிரிச்சுவல் ஆயிடுவான். எப்பப்பெல்லாம் ப்ராப்ளம் வருதோ அப்பப்பெல்லாம் பயங்கரமா ஆண்டவர்ட்ட வந்துருவாங்க. அப்படியே வந்து ஆண்டவர்ட்ட கதறது, கண்ணீர் விடுறது, உபவாசம் இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது, பார்த்தீங்கன்னா பயங்கரமா அசைச்சிருவாங்க. இப்ப நினிவே ஜனங்க இருக்கிறாங்க, இவங்க காலம் முழுக்க பாவம் செஞ்சாச்சு. நாற்பது நாள் டைம் கொடுக்குறாரு ஆண்டவர், போய் யோனாவை அனுப்புறாரு. நாற்பதே நாள்ல கண்மலைக்குள்ள வந்துட்டான் பாருங்க. அவன் நாற்பதே நாள் தான் கண்மலைக்குள்ள வந்துட்டான். நாற்பது நாள் அவர்கள் உப இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் ராஜால இருந்து மிருகம் வரைக்கும் தண்ணி குடிக்கலையாமா, சாப்பிடலையாமா, அப்படியே உபவாசம் இருந்து வசனம் சொல்லுது, கர்த்தர் தாம் செய்ய நினைத்ததற்கு மனஸ்தாபப்பட்டார். மனஸ்தாபப்பட்டார். அவராது அவங்க செஞ்சதை பார்த்துட்டு சொல்றாரு, ஒரு லட்சத்துக்கு இருபதாயிரம் ஜனங்க இருக்கிறாங்கப்பா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் இல்லாத ஜனங்கப்பா. ஏன் அவன் பாவம் செஞ்சவன் தான், ஆனா அழிவுன்னு ஒண்ணு வருதுன்னு தெரிஞ்ச உடனே குடு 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 குடுன்னு ஓடிவான் மலைக்கு. பல நேரங்களிலே நாம் செய்கிற காரியங்கள் இதுதான். நல்ல ஆண்டவர் வச்சிருக்கும் போது எங்க இருக்க மாட்டோம், கண்மலைக்கு போக மாட்டோம், உன்னதமான இடத்துக்கு வரமாட்டோம், ஸ்பிரிச்சுவலி வரமாட்டோம். பிரச்சனைன்னு ஒண்ணு வரட்டும், உடனே ஓடுறது, குடு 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 குடுன்னு ஓடுறது, போய் கத்தி கதறி அழுது. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. இந்த கூட்டம் யார் தெரியுமா? பிரச்சனை வந்தாதான் ஆண்டவர்ட்ட வருவான். பல நேரங்களில் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயாதிபதிகள்ல வாசித்து பாருங்க, அவங்களுடைய சுபாவங்கள் பாருங்க. நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கும்போது ஆண்டவரை விட்டு தூரம் போயிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆசீர்வாதம் இருக்கும்போது போயிடுவாங்க. அப்புறம் கர்த்தர் யாரையா வந்து எச்சரிப்பு கொடுப்பாரு. எச்சரிப்பு கொடுக்கும்போது கேட்க மாட்டாங்க. அப்படியே ஆ அதெல்லாம் இல்லை அப்படி இப்படிம்பாங்க. அடுத்து மீதியானர் கையில பிடிச்சு கொடுத்தார், கானானியர் கையில பிடிச்சு கொடுத்தார், பெலிஸ்தியர் கையில பிடிச்சு, இப்படி இருக்கும். இத்தனை வருஷம் கொடுத்தார், இத்தனை வருஷம் கொடுத்தார், இத்தனை வருஷம் கொடுத்தாருன்னு இருக்கும். கொடுத்த பிறகு அடிக்கிற அடியில ஓடுவான் பாருங்க திரும்பி. அப்படியே ஆண்டவர்கிட்ட ஓடி வருவான். வந்து ஆண்டவரே, அவன் கூக்குரலை கேட்டு கர்த்தர் ஒரு ரட்சகனை எழுப்பினார். கிதியோன், சிம்சோன், பாராக் அப்படி எழுப்புவார். ஏன் இந்த அடி வாங்கின பிறகுதான் கண்மலைக்கு வரணும்? ஒரு குரூப் இருக்கு பாருங்க, இவன் எப்பவுமே ஏதாவது செஞ்சா தான் வருவான். அப்புறம் இவர் என்ன பண்ண வேண்டியிருக்கு, வேற வழி இல்லாம இவனை திருப்பி தேவன்கிட்ட கொண்டு வரணும்னா கீழே ஏதாவது ஒண்ணு நடக்க வேண்டியிருக்கு. சில ஆட்களுக்கு பிரச்சனை வந்தாதான் கண்மலை ஞாபகத்துக்கு வருது, உபத்திரம் வந்தாதான் கண்மலை ஞாபகத்துக்கு வருது. ஏன் பார்த்தா நேரங்களில் கண்மலை ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நன்றி அறிதல் இருதயம் உள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு, இதுவரை செய்த நன்மைகளுக்கே நாம இன்னும் எத்தனை வருஷம் சபைக்கு வந்தாலும் பத்தாது.
ஆண்டவர் பாவத்தை வந்து மன்னிச்சு விடுதலை ஆக்கி இருக்கிறாரே, இந்த ஒரே ஒரு காரியம் போதும், இந்த ஒரு காரியம் போதும். பரலோகம் வர்ற வரைக்கும் நம்ம வ- சபைக்கு வந்துகிட்டு தான் இருக்கணும், ஆண்டவரை தேடிக்கிட்டு தான் இருக்கணும். காரணம், அது ஒன்னே அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். உலகத்துல எத்தனையோ ஞானவான்களுக்கு, சயின்டிஸ்டுக்கு, ராஜாக்களுக்கு மறைத்த ரகசியத்தை கர்த்தர் நமக்கு சுவிசேஷத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுவும் பைபிள் சொல்லுது, நாலாயிரம் வருஷமா மறைக்கப்பட்ட அந்த சுவிசேஷத்தின் ரகசியத்தை திருச்சபைக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தாராம். அப்படின்னா நம்மளை எவ்வளவு நேசிச்சிருக்க இந்த ஒரு காரணத்துக்காகவே. அதாவது இந்த ரட்சிப்புங்கிற அனுபவத்தை அடையறதுக்கு ஒரு பேர் வேணும், அந்த பேர் மட்டும் தெரிஞ்சுட்டா ரட்சிக்கப்பட்டுறலான்னு பழைய ஏற்பாட்டுல அவனுங்களுக்கு மைண்ட்ல இருக்கு. ஏதோ ஒரு பேர் இருக்குப்பா, அந்த பேர் தெரிஞ்சுட்டா பரலோகத்துக்கு போயிடலாம். மாறி மாறி கேட்கறானுங்க, உன் பேர் என்ன, உங்க பேர் என்ன. ஒரு பையன்கிட்ட கூட அந்த பேரை சொல்லலையே அவரு. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாரு, உனக்கு என்ன, அந்த நாமத்தை நீ கேட்பானேன், இப்படி சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா கேட்காமையே உங்களுக்கும் எனக்கும் அந்த நாமத்தை வெளிப்படுத்தி கொடுத்தாரு. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இதுக்கு நாம சாகிற வரைக்கும், பரலோகம் போகிற வரைக்கும் கர்த்தருக்கு கண்மலைக்கு பின்னாடி வந்துகிட்டே தான் இருக்கணும். ஏதாவது வந்தாதான் வருவேன், பிரச்சனை வந்தாதான் வருவேன், தேவை வந்தாதான் வருவேன், அப்படி வரணும் நீங்க முடிவு பண்ணா கர்த்தர் வேற வழி இல்லை, உங்களை அப்படித்தான் வர பண்ணுவார். நீங்க எப்பவுமே அப்படித்தான் வருவேன்னு சொன்னா வேற வழி இல்லை தானே, உங்களை வர வைக்கணுமே. ஆண்டவருக்கு தேவை நீங்கள் கண்மலைக்குள்ளே வந்து உட்கார்ந்து இருக்கணும். சோ அப்போ ஒரு கூட்டம் இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சா தான் வருவேன் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்கு.